ரிஷப ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் karthigai நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், rohini நட்சத்திரம், மிருகசீட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் சனி பகவான் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. அவர் பத்தாம் இடத்துல வக்கர நிவர்த்தி ஆறார். அதாவது மிகப்பெரிய விசேஷமான ஒரு நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாலரை மாதங்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அந்த கர்மஸ்தானத்தில் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு செலவுகள் மட்டுமே அதிகமாக இருக்குது. எனக்கு பார்த்திங்கன்னா வேலையில் நிறைய பிரச்சனைகள், பிஸ்னஸில் செலவு அதிகமானதுனால என்னுடைய கடனுடைய அளவு அதிகமாகிடுச்சுன்னு சொல்லக்கூடிய நிலை கண்டிப்பாக இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கு. அது எப்படி இருந்திருக்கும்னா, பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல மிஷினரி ரிப்பேரு, இல்லை வேலையாட்கள் வராது, இல்லை வேலையாட்களுக்கு விபத்து, இல்லை வேலையாட்களுக்கு அதிக சம்பளம் கொடுக்கக்கூடிய நிலை, இதெல்லாம் அதிகமானனால என்னால் எதையுமே செய்ய முடியல சார், நான் வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அந்த கடன் கூட பார்த்திங்கன்னா பேங்க் லோன் கிடைக்கல, அதிக வட்டிக்கு வாங்கி தான் நான் சம்பளமே கொடுத்தேன். இந்த பத்தாந்தேதி போகிறதுக்குள்ளே என் வாழ்க்கையில் படாபாடு படுறேன். பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு யோசிக்கிறோமோ இல்லையோ, சம்பளம் கொடுக்கறதுக்கு அவ்வளோ யோசிச்சு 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 எங்கேயா கடனை வாங்கி சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த மே ரிஷபராசி என்பதற்கு கடந்த ஒரு ஆறு மாதமாக இருந்திருக்கும். பிஸ்னஸ் நடக்குது, ப்ராஃபிட் இல்லை. நிறைய பேருக்கு பிஸ்னஸுடைய வால்யூம் குறைஞ்சிருக்கும். அப்போ என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஓவர் ஹெட்ஸ் அதிகமானதுனால உங்களுடைய பண தேவைகள் அதிகமாக இருக்கும். அந்த நிலை மாறக்கூடிய ஒரு சூழல் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி காலகட்டங்களில் கொடுப்பார். அதேமாதிரி பத்தாம் இடம் சொல்லக்கூடியது பட்டங்கள், பதவிகள், வேலையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பத்தாம் இடம் சொல்லுவோம். அப்போ அந்த பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருந்தக்கூடிய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுடைய பதவிகள் பறி போயிருக்கும், பட்டங்கள் பறி போயிருக்கும். நிறைய பேருக்கு ஆஃபீஸில் நல்ல லெவலில் மேனேஜர் லெவலில் இருந்திருப்பீங்க, திடீர்னு லே ஆஃப் பண்ணியிருப்பாங்க, திடீர்னு வேலையை விட்டு தூக்கம் போக வேண்டிய சூழ்நிலைகள், இல்லை கம்பெனி மூட வேண்டிய சூழ்நிலை, இந்த மாதிரி பிரச்சனைனால என்னோடய பதவி போயிடுச்சு, நான் பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த வேலையில் போயிட்டுருக்கேன், அது என்னுடைய சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி இல்லை, ஏன்னா நான் ஏற்கனவே ஒரு மே நல்ல லெவலில் இருந்தேன், அந்த லெவலுக்கு இந்த வேலை இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலை இந்த ரிஷபராசி அன்பர்களிருந்து அந்த நிலை மாறி அந்த வேலையில் நல்ல பதவிகள், உயர் அந்தஸ்து, நல்ல சம்பளம் பழைய மாதிரி வரக்கூடிய ஒரு நிலை நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை இந்த ரிஷபராசி அன்பர்கள் செய்யலாம். வேலை மாற்றம் பண்ணலாம், வேலையில் உயர் பதவிக்கு ட்ரை பண்ணலாம், சம்பள உயர்வுக்கான செயல்கள் எல்லாமே செய்யக்கூடிய தருணம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே இருக்குது. கண்டிப்பாக அது கிடைக்கவும் செய்யும். உங்களுடைய பிரச்சனைகள், வேலையில் இருக்கக்கூடிய அந்த சுணக்கங்கள், நிறைய பேர் என்னென்னா வேலையில் அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க, அடுத்த கம்பெனியில் ஒரு மேனேஜர் வேக்கன்சி இருக்கும், அடுத்த கம்பெனியில் உங்களோட அதிக லெவலுக்கு வேலை எடுத்துரு எடுக்கிறதுக்கு தேவை இருந்திருக்கும், உங்களுடைய ஸ்கில் செட் செட் ஆகும். ஆனால் நீங்கள் அமிச்சிங்கன்னா நாளைக்கு சொல்கிறேன், நாளன்னைக்கு சொல்கிறேன்னு சொல்லி கடந்த ஆறு மாதமாக சில பேருக்கு வேலை மாற்றத்துக்கு முயற்சி பண்ணி கூட ஒன்றும் நடக்கலை. அதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. அதே போல் சனி பகவானுடைய பார்வைகள், அந்த சனி பகவான் பத்தாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக நான்காம் வீட்டை பார்ப்பார். அந்த நான்காம் இடம் சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே வீடு வாங்கக்கூடிய நேரமாக இருக்குது. காரு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நேரமாக இருக்குது. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுறதுக்கான ஒரு யோகம் வரும். ஏன்னா இந்த சனி கொடுக்க யார் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சனி பகவான் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய அந்த கர்மஸ்தானத்துலேருந்து பார்க்கக்கூடிய பார்வைகள், நீங்கள் வீடே அவங்க நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, எங்கே சார் கடன் இருக்குது, அதெல்லாம் வாங்கக்கூடிய சூழ்நிலை சார், எனக்கெல்லாம் லோனே கிடைக்காது சார் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக நவம்பர் மாதம் பதினஞ்சாயிரம் மேலே ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ஒரு முயற்சியும் பண்ணுங்கள், தப்பு ஒன்றும் இல்லை. எல்லாமே வந்து கையில் வந்து கிடச்சிருமா அப்படின்னு கேட்டால் கிடைக்காது. உங்களுடைய சிந்தனைகளும் செயல்களும் தான் ஒரு நிறைவேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அது எப்போ நடக்கும், அது எந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்களை கண்டிப்பாக பண்ணுவீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பொருளாதார சூழ்நிலைகள் மேம்படும், அதுக்கு தகுந்த மாதிரி வாய்ப்புகள் வரும். இப்போ நிறைய பேருக்கு என்னென்னா வீடு வாங்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப குதிரை கொம்பாக இருக்கும். ஆனால் சில பேர் டக்குன்னு போய் நான் ஒரு லட்சம் கொடுத்தேன் வீடு கிடச்சிருச்சு, மற்ற பேமெண்ட்லாம் அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணேன் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலாம் இருக்குது. அதெல்லாம் நடக்கும். அதிசயம் எப்பயும் நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கான முயற்சிகள் தான் நம்ம பண்ணுறதில்ல ஒன்று. அதே போல் இந்த கடந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. நிறைய பேருக்கு வீடு கட்டுறதுக்கு பணம்லாம் வராமல் வீடு கட்ட வேண்டியது நி கட்டி நிற்க வேண்டிய நிலையெல்லாம் நிறைய பேருக்கு இருந்திருக்கு. சில பேர் அப்பார்ட்மெண்ட் வாங்கியிருப்பீங்க, சில இல்லை பேர் பார்த்திங்கன்னா வீடு வேறு ஒரு இடத்துல கட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த கட்டக்கூடிய காலம்லாம் அதிகமாக இருக்கும். பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட் புக் பண்ணியிருப்பீங்க, உங்கள் சித்திரை மாதமே கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க.
இல்லை அட்லீஸ்ட் ஆவணி மாதமாவது போயிடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் கையில் கிடைக்காத நிலை இருந்திருக்கு. அதெல்லாம் நவம்பர் மா பதினைந்தாம் தேதிக்கு மேலே மாறிடும். karthigai மாதத்துலேயே இல்லை தை மாதத்துலேயே கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு குடி போயிடுவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் வீடு கட்டுற கட்டக்கூடிய நிலை மாறி வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டிகிட்டு இருக்கக்கூடிய நி வீடு நின்று போயிருக்கும். அதெல்லாம் நிற்கிறது காரணம்னா பணம் வரல, பேங்க் லோன் கிடைக்கல, இல்லை கேட்ட இடத்துல பணம் வரல, நான் சில இதெல்லாம் பிளான் பண்ண அதெல்லாம் நடக்கலைன்ற நிலையெல்லாம் மாறி கண்டிப்பாக அந்த வீட்டை கட்டி முடிச்சிடுவீங்க. கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடிய நிலை இருக்குது. நிறைய பேருக்கு வீடு மாற்றம் இருக்குது. அது நீங்கள் சொந்த வீடு வாங்கிட்டு போகிறீங்கன்றதை விட வாடகை வீட்டில் இருந்தால் கூட நிறைய ரிஷபராசி என்பவர்கள் கடந்த ஒரு ஆறு மாதத்தில் உங்களுடைய திங்கிங் என்ன இருக்குன்னா, வீடு மாற்றினா நான் வீடு மாற்றினாதனால தான் நம்மளுக்கு இந்த ஒரு கஷ்டம் இருக்கோ, அந்த வீட்டில் இருக்கும்போது நல்லா இருந்தேன் நான், இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பிரச்சனை சந்திக்கிறேன், ஒழுங்காக நிம்மதியாக தூங்க முடியல, ஆஃபீஸ் போனாவே பிரச்சனை, பிஸ்னஸில் க்ரோத் இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருந்திருக்கு. நீங்கள் அது மாதிரி நினச்சிருக்கீங்க, அதில் ஒரு ஆளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடை மாற்றியே தீருங்க. வாடகை வீடு தானே, மாறினா தப்பு ஒன்றும் இல்லை, கஷ்டப்படாதீங்க. ஐயோ இல்லை சார் இங்கே எல்லாம் நான் எல்லாம் செட்டப் பண்ணிட்டேன், நிறைய எல்லாம் நல்லா செலவு பண்ணிட்டேன், அதெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் நல்லா இருந்தால் தான் எல்லாமே நடக்கும். நீங்கள் சரியில்லாதனா என்ன ஆகும், பிரச்சனை வரும். அந்த மாதிரி திங்கிங் இருக்குது, உங்களுக்கு டெவலப்மெண்ட் இல்லைன்னு நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வீடு மாற்றுங்க. அது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும், அதில் டவுட்டே கிடையாது. அதே போல் இந்த பத்தாம் வீட்டில் இருந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன பண்ணிப்பார்னா, ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டு பார்ப்பது மட்டும் இல்லாமல் பத்தாம் பார்வையை ஏழாம் வீட்டை பார்த்துப்பார். இந்த ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம் சொல்லுவோம். இந்த கலத்திரஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரமாக இருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கணவன் மனைவிடைய கருத்து வேறுபாடு, அதனால் சில பிரிவினைகள், சில பேருக்கு பார்த்திங்கன்னா தகாத உறவுகள், சகாத துரோகங்கள்லாம் நடந்திருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா கடந்த காலகட்டத்தில் பார்த்துட்டு மனம் வெதும்பி போயிருக்கீங்க. சில பேர் டைவர்ஸ்லாம் போயிட்டீங்க. சில பேர் நம்ம திருந்தி வாழ்ந்தால் பரவாயில்ல, திருந்தி இருந்தால் கூட பரவாயில்ல, நம்ம சேர்ந்து வாழலாம்னு சொல்லக்கூடிய நிலை இருந்திருக்கும். ஆனால் அங்கே எந்த மாற்றங்கள் வராதனால பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறது தெரியல சார், நான் இவரை கல்யாணம் பண்ணேன், இந்த மையன் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணேன், இதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், வேலைக்கு போகிறதா இதை பார்க்கறதான்னு தெரியாத சூழ்நிலைலாம் இருந்துச்சு. அந்த நிலைகள்லாம் மாறி வரக்கூடிய காலகட்டங்களில் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சார் சேர்ந்துலாம் வாழ முடியாதனால நான் டைவர்ஸ்க்கு போயிட்டேன், டைவர்ஸ்லாம் அப்ளை பண்ணிட்டேன், கிடச்சிருமா? நான் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் வேறு ஒரு திருமணம் நடைபெறக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த ஒரு திருமணம் பண்ணிடுவீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா அந்த சனி பகவான் கர்மஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு சில கர்மங்கள் நடந்தே ஆகணும். உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் திருமணம் இருந்திருக்கலாம், அதனால் கூட நடக்கலாம். அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகள்லாம் சில ஜாதக அமைப்பில் இருக்குது, இல்லைன்னா கிடையாது. அதனால் கூட சில நேரங்களில் பிரச்சனைகள் சண்டைகள்லாம் வரும். அதுவுமே ஒரு நல்லதுக்குன்னு நினச்சிக்கிங்க, வருத்தப்படாதீங்க. ஏன்னா ரிஷபராசி என்பது ரொம்ப ஃபேமிலியில் ரொம்ப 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 அசோசியேட்டடாக இருப்பீங்க. அதனாலே பார்த்திங்கன்னா என் என்னால் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வருத்தப்பட்டாங்க, எங்கள் அப்பா வருத்தப்பட்டாங்க, கூட பிறந்தவங்களாம் வருத்தப்படுறாங்கன்ற நிலை இருக்கும். அது நல்லதுக்குன்னு நினச்சிட்டு அடுத்த வாழ்க்கைக்கு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லபடியாக இருப்பீங்க. அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த கடந்த காலகட்டத்தில் திருமணம் லேட்டாக இருக்குது. இந்த திருமணம் லேட் ஆகிறதுக்கும் நீங்கள் ஃபேமிலி கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறது தான் காரணம். என்ன சார் அம்மா அப்பா சொல்கிற பேச்சை கேட்கக்கூடாது சார்? கேட்கலாம், தப்பு கிடையாது. கூட பிறந்தவங்க சொல்கிற பேச்சை கேட்கலாம், கேட்கக்கூடாது. ஆனால் நீங்கள் ஒரு பொண்ணு பார்க்குறீங்க, உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி பார்க்க வேண்டிய சூழ்நிலை உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் அம்மாகிட்ட கேட்டீங்க, அப்பாகிட்ட கேட்டினா என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக பார்க்கணும்னு நினைப்பாங்க. அந்த பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு போகும்போது நான் நிறைய ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ண முடியும். நல்ல ஜாதகங்கள் கூட கடைசியில் என்ன இருக்குன்னா, இது வேண்டாம், இந்த படிப்பு சரியில்லை, இந்த வேலை சரியில்லைன்னு சொல்லி அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு லேட் ஆகிறதுக்கான மிக முக்கிய காரணம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸாக இருப்பாங்க. அதனால் அவங்கள பற்றி ரொம்ப கவனம் செலுத்தாமல் அவங்ககிட்ட கேளுங்க, தப்பு கிடையாது. நிறைய ரிஜெக்ஷன் பண்ணுற வேலையை நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு இது ஓகேவா இருக்குது, எங்களுக்கும் எனக்கும் ஓகே, உங்களுக்கும் ஓகேவான்னு பாருங்கள், பண்ணிடலாம் உடனே அப்படின்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த நாலரை மாதத்தில் உங்களுக்கு திருமணம் நடந்தே தீரும். அது எந்த டவுட்டுமே கிடையாது. அட்லீஸ்ட் நிச்சயதார்த்தமாக தை மாதத்துக்குள்ளே ஆயிரும். பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மிகப்பெரிய ஒரு சேஞ்சை கொடுக்கும். நிறைய பேருக்கு என்னென்னா இது ஒரு மனவேதனையாக போயிடுச்சு. ஒரு பொண்ணை எத்த ஒரு வரனை எவ்வளோ நாளாக பார்க்குறது சார்? நாங்கள் ஜாதகம் பார்க்குறோம், ஓகே சொல்கிறாங்க, பொண்ணு வீட்டில் பேசுகிறோம், ஆகலை. நாங்கள் ஜாதகம் பார்க்குறோம், ஓகே சொல்கிறாங்க, பையன் வீட்டில் பேசுகிறோம், ஆகலை. சில பேர் அவங்க எங்களை அப்ரோச் பண்ணால் எங்களுக்கு பிடிக்கல. இது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே போகும்போது என்னாங்கன்னா, இது என்னடா வாழ்க்கையில் கல்யாணமே ஆகாதா அப்படின்ற சூழ்நிலைலாம் உங்கள் அம்மா அப்பாலாம் யோசிச்சிருப்பாங்க. அந்த நிலையை மாற்றக்கூடிய விஷயங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குது. அதை மட்டும் யோசித்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய திருமணம் அழகாக வரக்கூடிய நவம்பர் பாஞ்சாம் தேதி மேலே கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகிடும். சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி காலங்களில் கண்டிப்பாக வாய்ப்புகள் உண்டு. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களில் தந்தாற் போல், தசாபுத்தி தந்தாற் போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பங்கு கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்கும். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிற ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. பாரம்பரிய அடிப்படை ஜோதிடத்தை வந்து வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.